நரேந்திர மோதியின் திட்டங்கள் நாட்டை வலிமைப்படுத்துவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். பாஜக விவசாய அணி சார்பில் ஈரோடு வில்லரசம்பட்டியில் நடைபெற்ற விவசாயிகள் விழிப்புணர்வு மாநாட்டில் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கலந்து கொண்டார். அப்பொழுது வள்ளி கும்மியாட்ட கலைஞர்களுடன் நடனமாடிய மத்திய அமைச்சர் திருவள்ளுவர் போட்டோவுடன் கூடிய தினசரி கேலண்டரை வெளியிட்டார். பின்னர் பாஜகவினர் மத்தியில் பேசிய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், அமைச்சர் என்றால் அரசன் இல்லை என்றும் சேவை செய்பவன் என்றும் கூறினார்.
मैं केवल मंत्री के रूप में नहीं आया। लोकतंत्र में, डेमोक्रेसी में मंत्री मीन्स किंग नहीं है, राजा नहीं है, मंत्री मीन्स जनता का सेवक होता है।
மந்திரி என்றால் ராஜா இல்ல, மந்திரி என்றால் ஜனங்களுக்கு சேவை செய்வன். அப்படித்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன்.
हमारे प्रधानमंत्री दुनिया के सबसे बड़े लोकप्रिय नेता, वैश्विक नेता श्रीमान नरेंद्र मोदी जी कहते हैं कि मैं जनता का प्रधान सेवक हूं। मोदी जी प्रधान सेवक है तो उनके मार्गदर्शन में मैं सेवकों का भी सेवक हूं।
நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்றார், நான் மகா சேவகன் என்று. நானும் அவர்களில் ஒரு சேவகன் என்று நான் சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகின்றேன்.